இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மதுரையில கடந்த ஒரு முப்பத்தாறு வருஷமா இப்போ வரைக்குமே வெறும் தேங்காய் எண்ணெயை மட்டுமே தேங்காய் எண்ணெயை மட்டுமே வச்சு சிக்கன் பொரிச்சுக்கு இருக்கிற ஒரு ஸ்பாட்டுக்கு தான் நம்ம இன்னைக்கு தேடி வந்திருக்கோம். இந்த கடையில நம்ம கிராஸ் பண்றப்பே தேங்காய் எண்ணெய் கூப்பிட்டு வா, தேங்காய் எண்ணெய் கூப்பிட்டு வாங்க, நீங்க வந்து சிக்கன் சாப்பிடுங்கிற அளவுக்கு இருக்கும். வாங்க.
வெளியே வாங்க, கட்டிக்கலாம்.
என்னன்னா தேங்காய் எண்ணெயில தான் எல்லாமே பொரிக்கிறாங்க. எல்லாமே கிரில்லு, லெக் பீஸு, விங்ஸ் எல்லாமே இருக்கு. ஐயோ, சைவம் கூட அசைவமா மாறிடுமோ அப்படிங்கிற அளவுக்கு கூட சொல்லலாம் போல. வாங்க, டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. சும்மா மொறு மொறுன்னு இருக்குப்பா. தேங்காய் எண்ணெயை வச்சு மட்டும் பண்ணியிருக்காங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கு, பயங்கரமா இருக்குங்க இந்த கடையில. கண்டிப்பா எல்லாரும் வந்தீங்கன்னா ஒரு தடவை இங்க விசிட்டை போட்டு போங்க.
மதுரை காளவாசல் வ- வசந்தா ஸ்டோர் பக்கத்துல இருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்கள் பக்கத்துல தான் எங்கள் கடை இருக்குது. எங்கள் பிரான்ச்சு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு வருஷமா இது ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாமே சிக்கன் ஐட்டம் தான். Lollipop, boneless, grill chicken, pepper boneless எல்லாமே நல்லா இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில மட்டும்தான் நாங்கள் பொரிக்கிறோம். நீங்கள் வந்து மைனஸ் எல்லாம் வச்சு நாங்கள் தர்றோம். நாங்கள் ஒரு நாள் கடை போடலான்னா கூட எங்கள் கஸ்டமர் எங்களை ஃபோன் பண்ணி கேட்டுருவாங்க, ஏன் போடலை ஏன் போடலைன்னு. அந்த மாதிரி என்னைக்காவது போட முடியாத சூழ்நிலை வந்தாலும் கூட பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு போனால் அந்த பிள்ளைய கூட கண்டுபிடிச்சிருங்க, இது வேற கடையில் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, பிரியங்கா பிராய்லர்ல வாங்கல அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருங்க. அவங்க பேரண்ட்ஸ் வந்து மறுநாள் சொல்லுவாங்க, ஒரு நாள் வாங்கிட்டு போய் நாங்கள் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க நிறைய பேர். நீங்க வாங்க, வந்து எங்க சிக்கனை சாப்பிட்டு பாருங்க, பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை நீங்க சொல்லுங்க.
இந்த வைங்க, கீழே கீழே எங்க பக்கம் வைங்க, கீழே இங்கே வச்சு பண்ணுமா? பெப்பர் மட்டும் போதும். பெப்பர் வெங்காயம்.
தண்ணி மண்ணு குடிக்கவா? இந்த அந்த பக்கம்.
இந்த கடையில் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து கிரில் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நானே வீட்டுக்கு நிறையா தடவை வாங்கிட்டு போயிருக்கேன். இதில் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெகுலராக வர க கடை தான் இது. சிக்கன் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் வச்சுருப்பாங்க அன்னன்னைக்கு வந்து. அது மாதிரி ஆயில் வந்து நல்லா ஆயிலில் தான் போட்டுட்டு இருக்காங்க இங்கே ஃபுட்டு வந்து. அதனால தான் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸுகளோட வந்து அடிக்கடி வந்து இங்கே சாப்பிட்டுக்கிறோம்.
பதினோரு மணி வரைக்கும் ரன் ஆகும்.
அந்த கடையில டேஸ்ட் எந்த மாதிரி ப்ரோ இருக்கு? புதுசா ட்ரை பண்றாங்களே தேங்காய் எண்ணெய், நீங்க வந்து எப்படி இதை பாக்குறீங்க?
ப்ரோ இங்கே சுற்று வட்டாரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தேங்காய் எண்ணெய் இங்கே தான் ஒன்று பொரிப்பாங்க. ஸோ அதே மாதிரி டெய்லி ஃப்ரெஷ் சிக்கன் தான். காலைல அப்படியே லைவாக விட்டுருவாங்க. நம்ம லைவ் ஒரு மதியம் போல பன்னெண்டு மணி போல் வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். நல்லா நல்ல முறையில் நல்லா டெய்லி ஃப்ரெஷ் சிக்கன் தான், நல்லா லைவ் சிக்கன் தான் நல்லா போட்டு தருவாங்க. நல்லா நல்லா இருக்கும். தேங்காய் நல்லா போட்டுறது ஒரு நல்லா இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்களோட பொடி எல்லாமே அவங்களோட ப்ரிப்பரேஷன் தான் பண்ணுவாங்க. வெளியில அந்த வாங்கி ஏதாவது கலப்படம் அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாமே அவங்களோட ஓன் ப்ரிப்பரேஷன் தான் நல்லா இருக்கும். நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்கேன் இங்கே தான் எல்லாம்.
நீங்களுமே கிட்ஸ்ல இருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்களா? இங்க இந்த கடைக்கு நிறைய கிட்ஸ் எல்லாம் வராங்களே, உண்மையா நீங்க பாத்து?
ப்ரோ நீங்க ஆல்ரெடி நீங்களே வாங்கி சாப்பிட்டு பாருங்க ப்ரோ, நல்லா இருக்கும். நீங்க ஒரு நூறு கிராம் சிக்கன் வாங்கி சாப்பிடுங்க, நீங்க அடுத்து ஒரு நூறு எக்ஸ்ட்ரா கேட்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும், அவ்வளவுதான். நீங்க இந்த இடத்துல கிராஸ் பண்ணும்போதே அந்த ஸ்மெல்லு உங்களுக்கு தெரியும். நார்மலா நீங்க எல்லாத்துலையும் கேளுங்க, கிராஸ் பண்ணும்போது அந்த ஸ்மெல்லே உங்களுக்கு இழுக்கும். அது மாதிரி நல்லா இருக்கும். தேங்காய் எண்ணெய் பிடிக்கும், அது மாதிரி நல்லா கொடுப்பாங்க. நல்லா நல்ல நார்மலாக நல்ல ரேட்ல கரெக்டாக இருக்கும், அவ்வளவுதான். நல்லா இருக்கும், வந்து சாப்பிட்டு பாருங்க. ஓகே.
மதுரை காளவாசல் வ- வசந்த ஸ்டோர் பக்கத்துல இருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்கள் பக்கத்துல தான் எங்கள் கடை இருக்குது. எங்கள் பிரான்ச்சு வந்தீங்கன்னா முப்பத்தி ஆறு வருஷமா இது ஓடிட்டு இருக்கு. எல்லாமே சிக்கன் ஐட்டம் தான். Lollipop, boneless, grill chicken, pepper boneless எல்லாமே நல்லா இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் மட்டும்தான் நாங்கள் பொரிக்கிறோம். நீங்கள் வந்து மைனஸ் எல்லாம் வச்சு நாங்கள் தர்றோம். நாங்கள் ஒரு நாள் கடை போடலான்னா கூட எங்கள் கஸ்டமர் எங்களை ஃபோன் பண்ணி கேட்டுருவாங்க, ஏன் போடலை ஏன் போடலைன்னு. அந்த மாதிரி என்னைக்காவது போட முடியாத சூழ்நிலை வந்தாலும் கூட பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு போனால் அந்த பிள்ளைய கூட கண்டுபிடிச்சிருங்க, இது வேற கடையில் வாங்கிட்டு வந்துருங்க, பிரியங்கா பிராய்லரில் வாங்கலை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருங்க. அவங்க பேரண்ட்ஸ் வந்து மறுநாள் சொல்லுவாங்க, ஒரு நாள் வாங்கிட்டு போய் நாங்கள் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க நிறைய பேர். நீங்கள் வாங்க, வந்து எங்கள் சிக்கனை சாப்பிட்டு பாருங்க, பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை நீங்கள் சொல்லுங்கள்.